அனைத்து உலக சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து சிலம்பத்தில் முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே நல்லபடியாக செஞ்சிட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, பிறருக்கும் கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரட்டை கம்பு போடும் முறை. இந்த இரட்டை கம்பு போடும் முறையில் நிறைய விஷயங்கள், நிறைய வரிசைகள் இருக்குது. இப்போ நம்ம அடிப்படையான ஒரு முறையை நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி சுற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அலங்கார அழகு சிலம்பத்தில் ஒரு முக்கியமான விளையாட்டு, இந்த இரட்டை கம்பு போடும் முறை. இப்போ நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ சம அளவு கம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கம்போட மத்தி பகுதியில் பிடிச்சிக்கோங்க. இப்படி சம அளவு கம்பு இருக்கணும். எடுத்துட்டு கம்போட மத்தி பகுதியை கனெக்ட் பண்ணி பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிக்கிட்டு என்ன கால்களை வந்து தோள்பட்டை அளவு விரித்து வச்சுக்கோங்க. கால்களை வந்து தோள்பட்டை அளவு விரித்து வச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, கம்பு இந்த மாதிரி நீட்டி வச்சுக்கோங்க. நீட்டி வச்சு நம்ம ஏற்கனவே வீச்சு முறை செஞ்சோம். அதாவது ஒற்றை கம்பில் நெடுங்கம்பில் நம்ம வீச்சு செஞ்சோம். அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். ரெண்டு கம்பும் சுழல போகுது. இது எப்படி செய்ய போகிறோம்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதில் என்ன ஒரு முக்கியமான முறைன்னா, ரெண்டு கம்பும் நீங்கள் சேர விடக்கூடாது. சேர விட்டிங்கன்னா கை இடிக்கும், தட்டும். கம்பு நீங்கள் சரியான முறையில் சுழற்சி பண்ண முடியாது. இப்போது அந்த கம்பை கொஞ்சம் அகலப்படுத்தி விட்டு, கையை கொஞ்சம் அகலப்படுத்தி விட்டு இப்போ செய்ய போகிறீங்க. இப்போ கவனிங்க, 1 2 பாருங்கள், 3. ரெண்டு கையும் நம்ம வீச்சு செஞ்ச மாதிரியே தான் அதை இந்த மாதிரி சுழற்சி பண்ணுறீங்க. பாருங்கள், மெதுவாக பாருங்கள். இப்படி இப்படி சேர விட்டீங்கன்னா கம்பு தட்டும். அப்போ அந்த ரெண்டு கையும் சேர விடக்கூடாது. இந்த மாதிரி நிலையில் செய்யணும். மெதுவாக செய்கிற பாருங்கள், இந்த மாதிரி முறை. இப்போ வந்து ஒத்த கையில் இது எப்படி செய்யலாம்னு பாருங்கள். நம்ம இப்படி செஞ்சோம், அதே தான் இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சுழற்சி. இதை திரும்ப பாருங்கள். கையை வந்து கொஞ்சம் அகலப்படுத்திட்டு இந்த மாதிரி இங்கேருந்து கொண்டு வந்து இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இந்த முறையை பார்க்கலாம். இது வந்து ஒரு எளிமையான முறை தான். இது வந்து இந்த கை திருந்துவதற்கு பழகிறது. இது பெரும்பாலும் மணிக்கட்டு சுழற்சி அதிகமாக இருக்கும். இது ஒரு முக்கியமான முறையும் கூட. இதை நீங்கள் சுழற்சி பண்ணி சுழற்சி பண்ணி பார்க்க பார்க்க தான் இதுக்கு அடுத்த சுழற்சி முறைகள் வரும். இதில் வந்து ஏறுதல், இறங்குதல், திசை மாறுதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இதுலேயே நம்ம புகழ் போடுற முறை, நடுக்கம்புலேயே புகழ் போடுற முறை, நடுக்கம்புலேயே தலைவெட்டு எடுக்கிறது, இடுப்பு வெட்டு எடுக்கிறது, இப்படி நிறைய விஷயம், கால் சுற்றி எடுக்கிறது, இப்படி நிறைய முறைகள் இருக்குது. அதில் ஒரு அடிப்படையான முறை தான் இந்த நடுக்கம் போடுறதுல. இது ஒரு முக்கியமான முறை. இதை தினந்தோறும் நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் கை பழகணும், திருந்தணும். அப்போ தான் வந்து எளிமையாக வரும். இந்த ரெண்டு கம்பு. இதில் ஒரு முக்கியமான சூட்சமம் என்னென்னா, இடது மூளையும் வலது மூளையும் சரிசமமாக இயக்கக்கூடிய அற்புதமான முறை தான் இந்த முறை. இது ஒரு முக்கியமான முறை. அதாவது left brain right brain activity அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதேமாதிரி தமிழில் இடது மூளையும் வலது மூளையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான முறை தான் இந்த இரட்டை Silambam முறை. இதை செஞ்சுக்கிட்டீங்க செய்ய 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 உங்களுக்கு இடது மூளையும் வலது மூளையும் சரிசமமாக சரியான முறையில் இயங்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் உடல் ரீதியாகவும் உங்கள் வேலை, நீங்கள் எந்த வேலையை பார்த்தாலும் அதில் சிறப்பான முறையில் ஒரு கான்சன்ட்ரேஷன், அதாவது மன குவிப்பு நிலை இருக்கும். இது ஒரு முக்கியமான முறை. இதை தினந்தோறும் பயிற்சி பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க, உற்றார் உறவினர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.